நம்பிக்கையை அறிதலும் செயல்படுத்துதலும். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன், வா என்றார். யாத்திராகமம் 3:10. எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை முதன் முதலில் தொட்டவர் எட்மண்ட் ஹிலரி. இவர் தன்னுடைய முதலாவது முயற்சியிலேயே தோல்வியை தழுவினார். அப்போது அவர் கூறிய வார்த்தைகள், எவரெஸ்ட் சிகரமே, இப்போது நீ என்னை தோற்கடித்து விட்டாய், ஆனாலும் நான் உன்னை வெற்றி கொள்வேன். உன்னால் இனிமேல் வளர முடியாது, ஆனால் நான் இன்னும் நம்பிக்கையில் வளர்வேன், உன்னை வெற்றி கொள்வேன் என்றாராம். அவ்வாறே நீண்ட முயற்சியின் பின் எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை தொட்டார். எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு பயிற்சி பல செய்து அவைகளை செயல்படுத்திய போது வெற்றியை பெற்றுக்கொண்டார். இன உணர்வில் இஸ்ரவேலனை தாக்கிய எகிப்தியனை கொன்றதால் பார்வோனுக்கு பயந்து பர்வதத்திற்கு ஓடிய மோசேக்கு நான் இதனால் உன்னோடே இருப்பேன் என்ற நம்பிக்கையை ஆண்டவர் கொடுத்தார். யாத்திராகமம் 3:12. இதனால் மோசே பார்வோனிடத்தில் துணிந்து சென்று அவரோட பேசி இஸ்ரவேலரை விடுவித்து வழிநடத்தினார். ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை விடுதலை பயணத்தில் முன்னின்று செயல்பட வழி நடத்தியது. அந்த நம்பிக்கையை 40 வருடங்கள் மோசே இஸ்ரவேலுக்கு தலைமை தாங்க உதவியது. ஆண்டவர் தன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை தாவீதினிடம் ஆழமாக பதிந்து இருந்ததால் அவரால் கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. கடவுள் உடனிருந்து விடுவிப்பார் என்ற நம்பிக்கை சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகாவிடம் இருந்ததால் அந்த நம்பிக்கை அவர்களை விடுவித்தது. கடவுள் தன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையே சிங்க கவியில் சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை கொன்று போடாமல் பாதுகாத்தது. நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் கூட இருக்கிறார் என்றறிந்து நம்பிக்கையோடு செயல்படுவோம். ஆண்டவர் அருளும் நல் ஆசிகளை சுதந்திரித்துக் கொள்வோம். புது நாள் புது பொலிவோடு துவங்கட்டும். ஆமேன். ஜெபம். எங்கள் வாழ்வின் நம்பிக்கையே உம் உடனிருத்தலை நாங்கள் உணர்ந்து பிறர் வாழ்வில் நம்பிக்கையூட்ட செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.